இலங்கைக்கு எதிராக தன்னுடைய சொந்த மண்ணில் நடைபெற்று முடிந்த ஒருநாள் cricket தொடரில் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்தியா தோல்வியடைந்தது. அதனால் இருபத்தேழு வருடங்களாக இலங்கைக்கு எதிராக ஒருநாள் தொடரில் தோற்காமல் இருந்து வந்த மாபெரும் கௌரவ சாதனையை இந்தியா காற்றில் பறக்கவிட்டுள்ளது. இத்தனைக்கும் இலங்கையை விட தரமான வீரர்களை கொண்ட இந்தியா உலகின் நம்பர் ஒன் அணியாக ஜொலிக்கிறது. ஆனால் தரவரிசையில் நம்பர் ஒன் அணியாக இருந்தும் இலங்கை ஸ்பின்னர்களை எதிர்கொள்ள முடியாமல் இந்தியா அவமான தோல்வியை சந்தித்துள்ளது. குறிப்பாக முதல் போட்டியில் இருநூற்று முப்பத்தோரு ரன்களை அடிக்க முடியாமல் சொதப்பிய இந்தியா சமன் செய்தது. இரண்டாவது போட்டியில் இன்னும் மோசமாக விளையாடிய இந்தியா இருநூற்று நாற்பத்தோரு ரன்களை அடிக்க முடியாது முப்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றது. இருப்பினும் மூன்றாவது போட்டியில் கண்டிப்பாக இந்தியா போராடி வெல்லும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அந்த போட்டியில் இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ரன்களை துரத்தும் போது கொஞ்சமும் போராடாத இந்தியா நூற்று பத்து ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வியை அடைந்தது. அதனால் இரண்டாயிரத்து பத்து ஆகஸ்ட் மாதத்திற்கு பின் பதினான்கு வருடங்கள் கழித்து முதன்முறையாக இலங்கைக்கு எதிராக அடுத்தடுத்த ஒருநாள் போட்டிகளில் இந்தியா தோல்வியுற்றுள்ளது. இந்த தோல்வி சூழலுக்கு சாதகமான ஆடுகளத்தில் இலங்கையின் ஸ்பின்னர்களை இந்திய பேட்ஸ்மேன்கள் திறம்பட எதிர்கொள்ளாதது முக்கிய காரணமாக அமைந்தது. இந்த நிலையில் ஜஸ்பிரிட் பும்ரா இல்லை என்றால் இந்திய அணியின் bowling zero என்று முன்னாள் பாகிஸ்தான் வீரர் ஜுனைத் கான் விமர்சித்துள்ளார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பையை வெல்ல உதவிய ஹீரோவான பும்ரா இந்தியாவின் முதன்மை பவுலராக போற்றப்படுகிறார். ஆனால் பும்ரா இல்லை என்றால் இந்தியாவின் bowling zero என்று ஜுனைத் கான் கசப்பான உண்மையை தெரிவித்துள்ளார். இது பற்றி ட்விட்டரில் அவர் பதிவிட்டுள்ளது பின்வருமாறு: பும்ரா இல்லாமல் இந்தியாவின் bowling zero என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா என அவர் பதிவிட்டுள்ளார்.